E V M தொடர்பான தகவல்கள் பொதுமக்களுக்கு கிடைப்பதை தடுப்பதற்காக அவசர அவசரமாக சட்டம் கொண்டு வருவதற்கு ஒரு கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது மோடி அமித்ஷா தலைமையில்.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். E V M மோசடி மூலமாகவும் தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியின் மூலமாகத்தான் மோடியும் சங்க பரிவாரங்களும் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இந்த நேரத்தில் அதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இன்னொரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சுது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அதில் பல்வேறு சந்தேகங்கள் வந்ததெல்லாம். இந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற இடங்களில் ஒரே ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆனால் இது வரைக்கும் கொடுக்கல. ஹரியானாவில் ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்த ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை எங்களுக்கு கொடுப்பா அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் கொடுக்கல. இந்த நேரத்தில் தங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து பெரியதாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட சங்க பரிவாரங்கள் திடீரென்று இதற்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு ஒரு அவசர கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அதன்படி உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல உருவாக்கப்பட்ட சட்டத்தின்படி இப்போ பொதுமக்கள் அவர்களுக்கு ஒரு தேர்தலில் சந்தேகம் ஏற்பட்டால் அந்த தேர்தல் தொடர்பான தகவல்களை தேர்தல் ஆணையத்திடமிருந்து பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது முன்னாடி இருக்கக்கூடிய சட்டம். அதில் திருத்தம் கொண்டு வராங்க. எப்படி? இனிமேலா ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை நம்ம கேட்டால், பொதுமக்கள் கேட்டால் வாங்க முடியாது. அதே மாதிரி வேட்பாளர்களுடைய வீடியோ, இது எதுவுமே இனிமேலா பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை, யார் கேட்டாலும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு மோடியும் அமித்ஷாவும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு புரியுதா? ஏற்கனவே நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு ஒரு பெரும் நிறுவனம் நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் தெள்ள தெளிவாக மக்கள் சொன்னார்கள், வாக்கு எந்திரத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்னு. அறுபது சதவீத மக்கள் இந்திய மக்கள் சொல்றாங்க, இல்லை நம்பிக்கை இல்லை அப்படின்னு. கூடுதலாக தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று பெருவாரியான மக்கள் சொல்கிறார்கள். இதை போக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடிக்கு இருக்கிறது, தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. ஆனால் சந்தேகங்கள் பதினொன்று வருடங்களாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்று வரையிலும் அதற்கு ஏதாவது சரியான பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, மோடி அப்படிங்கிற ஒரு நபர் இந்தியாவினுடைய பிரதமராக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இது மாதிரி சட்ட திருத்தங்கள் ஏராளமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ நீ என்ன கேட்குற? இப்போ பொதுமக்களுக்கு இதை பற்றி தெரியறதுக்கான உரிமை இருக்கா இல்லையா? தேர்தலில் உண்மை இருக்கா? தேர்தல் நடத்துறதுல உண்மை இருக்கா? ஜனநாயகபூர்வமாக தேர்தல் நடத்துகிறார்களா? இதை தெரிந்து கொள்வதற்கு பொதுமக்களுக்கு இனிமேலா அதுக்கு வாய்ப்பில்லாத மாதிரியான சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன? உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முந்நூறுக்கும் அதிகமான இடங்கள்ல வாக்கு இயந்திரங்களுக்கும் விவிபேட்டுக்கும் இடையில ஒத்து போகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்ததும் அது தொடர்பாக வந்து தேர்தல் ஆணையம் டெல்லி தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுகிறார்கள். அப்போது டெல்லி தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியாக இருந்த மூணு பேரும் மூணு விதமான பதில்கள் சொன்னாங்க. இந்த விவிபேட்டும் ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணிக்கை ரெண்டு சேர்த்து எண்ணணுங்க அப்படிங்கிற போது ஒருத்தர் சொல்றாரு விவிபேட் ஸ்லிப்பெல்லாம் நாங்கள் எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு, ஒருத்தர் காணலைன்னு சொன்னார். மூன்று வெவ்வேறு விதமான பதில்கள் வந்ததை நீங்க பார்க்கலாம். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்த சட்ட திருத்தம் என்பது மிகப்பெரிய அளவு நடந்துட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீர்த்து போக செய்து கொண்டிருக்கிறார்கள். போதாக்குறைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் ஐம்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மர்மமான முறையில. அதே மாதிரி வன பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த வன பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற விஷயம் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுமே அதுல கை வைத்தார்கள். என்ன பண்ணாங்க? அதானி அதானி மாதிரியான பெரும் நிறுவனங்கள், பெரும் ஒரு பெரும் பணக்காரர்கள், இவர்களெல்லாம் பழங்குடி மக்கள், அதே மாதிரி மலைவாழ் மக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு அந்த வன பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் என்ன வேணாலும் பண்ணலாங்கிற லெவலுக்கு இன்றைக்கி போயிட்டு இருக்கக்கூடிய சூழல் பார்க்குறோம். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி சர்வசாதாரணமாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் ரோடெல்லாம் சர்வசாதாரணமாக பளபளப்பாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்க முடியும். எதற்காக? அதானிக்கு அங்கே இருந்து கொள்ளையடித்து சர்வசாதாரணமாக அவருடைய துறைமுகத்திற்கும் மற்ற இடங்களுக்கும் கொண்டு போவதற்கான பளபளப்பான சாலைகள். மோடி கேட்டால் என்ன சொல்லுவார்? ஏழைகளுக்காக நாங்கள் சாலை போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இயற்கை வளங்களை முழுமையாக கொள்ளையடிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த வன பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய திருத்தம். முன்னாடியெல்லாம் வன பாதுகாப்பு சட்டம் தொடர்பாக இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, இல்லை கொள்ளை போகிறது, பழங்குடி மக்களுடைய நிலம் கொள்ளை போகிறது, மலை கொள்ளையடிக்க போகிறது, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதுனா நான் போயிட்டு கேஸ் கொடுக்கலாம். ஆனால் இப்போ எப்படின்னா, நான் கேஸ் கொடுத்து என்னால் நிரூபிக்க முடியலைன்னா எனக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. நான் ஒரு திருட்டுத்தனம் நடக்குது அப்படின்ற ஒரு சாதாரண பொதுமகன், ஒரு பொதுமக்களாகியனா ஒரு இந்திய குடிமகன் நான் போய் ஒரு கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னா என்னால் அதை நிரூபிக்க முடியலன்னு வைங்க. பெரும் முதலாளி மோடி மாதிரி அதானி மாதிரியான ஆட்களை எதிர்த்து ஒரு சாதாரண குடிமகனால நிற்க முடியுமா? அப்படி உன்னால நிரூபிக்க முடியல அப்படின்னா ஒன்னை தூக்கி சிறையில தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அப்ப பாருங்க, எல்லாத்துலேயும் சட்ட திருத்தம். எதற்காக? இவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சி பொறுப்புல வரணும். இது ஒரு சைக்கிள் மாதிரி, நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதனாலதான் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த ஓட்டிங் மிஷினை முதல்ல தடை பண்ணணும்னு சொன்னது பிஜேபிக்காரங்க இல்லையா? அதுக்காக கோர்ட்ல போனவங்க பிஜேபிக்காரங்க இல்லையா? எல்லாமே பண்ணது பூரா பிஜேபிக்காரங்க. ஆனா இப்போ பதினோரு வருஷமா அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? சந்தேகங்கள் ஏராளமாக இருக்கு இல்லையா? இப்போ நிர்மலா சீதாராமனுடைய கணவனே சொல்றாரு, எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் எப்படி அதிகரிச்சது, கடைசி ஒரு மணி நேரத்துல பல லட்சம் வாக்குகள் எப்படி அதிகரிச்சது, அது யாராலையும் நம்ப முடியாத விஷயம். என்ன ஓட்டிங் மிஷின் குட்டி போட்டுதா? இந்த மயிலிறகு குட்டி போடுற மாதிரி குட்டி போட்டுதா? என்ன நடந்ததுன்னே தெரியல. எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் அதிகமாக இருக்கு, அதனாலதான் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றார்கள். ஹரியானா தேர்தல் முடிவுகள் குறித்து பல்வேறு நேரங்களில் தேர்தல் ஆணையம் வெளிப்படுத்திய செய்திகள் எல்லாம் பொய்யாக இருக்கிறது, பல்வேறு மாறுபட்ட செய்திகளோடு வந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் வந்ததா இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இந்திய மக்களுக்கு வலுவாக வர துவங்கி இருக்கிறது. ஆனா இதை பத்தி பதிலளிக்க வேண்டியவர்கள் பதிலளிக்காம இருக்கிறார்கள். இப்போ அதை குறித்து கூடுதலான ஒரு சந்தேகம் கூடுதல் வந்துருச்சு. என்னது? இனிமேலா பொதுமக்களுக்கும் அதை பத்தி எதுவுமே கேள்வி கேட்க முடியாது, யாருமே எதுவுமே கேள்வி கேட்க முடியாது, கேட்டால் கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி விஷயம். நான் இப்போ என்ன சொல்றேன் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி சொல்வதை போல அடுத்த பாரத் ஜோடோ பயணத்திற்கு ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் தயாராகி கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதில் அவங்க முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வாக்கு எந்திரத்தை தடை செய்ய வேண்டும் என்பது. அதை நிச்சயமாக நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இந்திய மக்கள் மத்தியில வாக்கு எந்திரங்களுடைய நம்பகத்தன்மையை குறித்த விஷயத்தை ஒரு விவாத பொருளாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. போராட்டங்களின் மூலமாக மட்டுமே தான் இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும் என்பதை இந்திய மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை ராகுல் காந்திக்கு, காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கும் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.